எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்மேல் பர்வதத்தில் நின்றிடுவேன், அக்கினி இறங்கும் வரை ஜெபித்திடுவேன். கர்மேல் பர்வதத்தில் நின்றிடுவேன், அக்கினி இறங்கும் வரை ஜெபித்திடுவேன். எலியாவின் தேவனே இறங்கி வாருமையா, எலியாவின் தேவனே இறங்கி வாருமையா. யாக்கோப்ப போல நான் போராடுவேன், எலியாவை போல நான் ஜெபித்திடுவேன். விடமாட்டேன், விடமாட்டேன், யாக்கோப்ப போல நான் விடவே மாட்டேன். ஹல்லேலூயா. உங்கள் குடும்பத்தை அழித்து போட அசுத்தாவிகள், பொல்லாத மனிதர்கள், சூழ்நிலைகள், ஹல்லேலூயா, என்ன திட்டம் போட்டு ஆட்டம் ஆடினாலும் எலியாவின் தேவன் உங்கள் வீட்டுக்குள்ளே இறங்கும் பொழுது உங்கள் சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு சாதகமாய் மாறும். சோர்ந்து போகாதங்க. அதுக்கு தான் செபிக்கணும் பாருங்கள். அக்னி இறங்குற வரைக்கும் செபிக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு முப்பத்தெட்டில், அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து இருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்கால் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. ஹல்லேலூயா. ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பார்க்கும் பொழுது பாருங்கள், ஒன்று ராஜாக்கள் பதினாலாம் அதிகாரத்தில் அதில் சொல்கிறார் எலியா வந்து, என் வாக்கின் அன்றியே இந்த வருஷங்களில் பனி மழையும் பெய்யாதிருக்கும் என்று சொல்லிட்டார். அல்லேலூயா. மூணு வருஷமும் ஆறு மாதம் மழை பெய்யலையாம். ஷபலபதி கதூர் விக்கரம் எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு வருஷம் மழை இல்லைனாலே எப்படியோ இருக்குது, தாங்க முடியல, வறட்சி தாங்க முடியல, பஞ்சம் தாங்க முடியல. ஆனால் பாருங்கள், எதுக்கு அப்படின்னு சொன்னால், ஹல்லேலூயா, பாகாலை வணங்கினதுனால, ஹல்லேலூயா, தேவனை விட்டு விலகி போனதுனால மழை இல்லாமல் இந்த தேவதாசன் செபிக்கும் போது கர்த்தர் வானத்தை அடைச்சி போட்டார். அதனால் அந்த ஆகாப் ராஜாவுக்கு ஒரே கோபம், எப்படியாவது எலியாவை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து ஏதாவது பண்ணுன்னு சொல்லி பாருங்கள். அதில் போட்டிருக்கு, எலியாவை தேடுறதுக்கு அனுப்பாத ஆள் இல்லையா. உம்மை தேடும்படிக்கு பதினெட்டு அதிகாரம் பத்து, உம்மை தேடும்படிக்கு என் ஆண்டவன் மனுஷனை அனுப்பாத ஜாதியும் ராஜ்யம் இல்லை என்று உம்முடைய தேவனாகி கர்த்தரின் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று சொல்லி அல்ல தீர்க்கதரிசி சொல்கிறாரு பாருங்க. அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் மூணு வருஷமும் ஆறு மாதமும் என்ன செய்யலையாம், மழை பெய்யலையாம் பாருங்க. எப்படி இருந்திருக்கும். அல்லேலூயா. அது பிறகு கர்த்தர் என்ன செஞ்சார், உன்னை காண்பிக்க போகிறேன்னு சொல்லி கொண்டு வந்தார் பாருங்க. அப்போ தான் ஆகாப் சொல்கிறாரு, அல்லேலூயா, இப்பொழுது பதினெட்டாம் வசனத்தில், அதற்கு அவன் இஸ்ரவேலை கலங்க பண்ணினவன் நான் அல்ல, கர்த்தரின் கட்டளைகளை விட்டு பாகால்களை பின்பற்றினதினால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாரும் இஸ்ரவேலை கலங்க பண்ணினவர்கள் என்று சொல்லி என்ன செய்றாரு எலியா சொல்றாரு பாருங்க. அவன் சொல்றான், நீதான் எலியா க எலியாவை கண்டபோது ஆகாப் சொல்றாரு, இஸ்ரவேலை கலங்க பண்ணினவன் நீ அல்லவா என்று சொல்லி சொல்றாரு. அப்போதான் இவர் சொல்றாரு, நான் கலங்க பண்ணலை இஸ்ரவேல் ஜனங்களை, நீ தான் கலங்க பண்ணுனா, நீ பாகாலை பின்பற்றி போனதுனால. அல்லேலூயா. நீயும் உன் தகப்பன் வீட்டார் தான் என்ன இஸ்ரவேலை கலங்க பண்ணிட்டீங்க. இப்போ ஒன்று செய்வோம், நானூற்றி ஐம்பது பேரையும் கூட்டுட்டு வா. அல்லேலூயா. கூட்டு வந்து அல்லேலூயா பலி செலுத்துவோம். உனக்கு ஒரு காலை எனக்கு ஒரு காலை வச்சுக்கிடுவோம். அல்லேலூயா. அக்கினி எந்த தெய்வம் இறக்குதோ சபலபரி கதோரிக்கிறா, அதுதான் தெய்வம்னு சொல்லி சொல்கிறாரு பாருங்க. சபதம் விடுறாரு. ஒரு வைராக்கியமான ஒரு ஜெபம். அக்கினி இறங்குது. எலியா ஜெபிக்கும் பொழுது அக்கினி இறங்குமா. அவர் அக்கினி இறங்க வரைக்கும் ஜெபிப்பாராம் பாருங்க. அவர் குடும்பம் ஒன்று இருந்த மாதிரி பைபிளில் போடலை, திஸ்பியனாக்கு எலியான்னு தான் சொல்லுது. அவ்வளோ ஒரு வைராக்கியம் பாருங்க. அவர் ஜெபிக்கும் போது மூணு வருஷம் ஆறு மாதம் மழை பெய்யலை. மீண்டுமாக மழை பெய்யணும். மழை பெய்ய காரணமாக இருந்த உள்ளே இருந்த அல்லேலூயா அந்த அல்லேலூயா இந்த நானூற்றி ஐம்பது ரூபாய் நினச்சணும் கொன்று போடணும். அல்லேலூயா. பழைய ஏற்பாடு காலத்தில் அப்போ தான் எழுதியிருக்கு பாருங்கள். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டில் எழுதியிருக்கு. அதனால் ஆளுக்கு ஒரு காளை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் முதலாவது செய்யுங்க, நீங்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால இவர் மட்டும்தான் இருக்கார். ஆனால் அங்கே நானூற்றி ஐம்பது பேர் யேசபேல் பந்தியில் பந்து இருக்கிறவங்க வர சொல்கிறார். வந்து என்ன செய்கிறாங்க, அவங்க பலி செலுத்துறதுக்கு எல்லாமே செஞ்சு கத்துறாங்க பாருங்கள். எப்படிலாம் கூப்பிடுறாங்க பாருங்கள். அல்லேலூயா. தங்களை உரத்த சத்தமாய் கூப்பிட்டு தங்கள் வழக்கத்தின்படியே ரத்தம் தங்கள் மேல் வடி மட்டும் கத்திகளாலும் ஈட்டிகளாலும் தங்களை கீறி கொண்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இருபத்தாறாம் வசனத்தில் போட்டிருக்கு, மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை, அவர்கள் கட்டின பலிபீடத்துக்கு எதிரே குதித்து ஆடினார்கள். என்ன ஆட்டம் போட்டிருக்காங்க. அக்னி இறங்கட்டும் தெய்வமே, அக்னி இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும் சொல்லி குதிச்சிருக்காங்க. எப்படியாவது எலியாவின் தேவனுக்கு விரோதமாக நம்ம கிரியை செய்யணும். எலியா வெக்கப்பட்டு போகணும். எலியா வெக்கப்பட்டு போயிட்டாருன்னா ஆமே நம்ம ஜெயிக்கலாம்னு சொல்லி ஆடுறாங்க, குதிக்கிறாங்க, பாடுறாங்க. நானூற்றி ஐம்பது பேரும் ஆடுறாங்க, பாடுறாங்க, குதிக்கிறாங்க. இன்னைக்கு உங்கள் குடும்பத்துக்கு விரோதம் ஆடுறாங்களா, பாடுறாங்களா, மந்திரவாதம் பண்ணி உங்கள் குடும்பத்தை அழிக்க திட்டம் போட்டிருக்காங்களா? அதை பாருங்கள், அப்படி தான் ஆடிருக்காங்க பாருங்கள். அந்த வசனம் நீ வாங்க, ஒன்று ராஜா பதினெட்டு அதிகாரத்தில் இருபத்தா இருபத்தாறில் போட்டிருக்கு. அல்லேலூயா. அவன் கட்டின பலிபீடத்துக்கு எதிரே குதித்து ஆடினார்கள். மத்தியான வேளையில் எலியா அவர்களை பரியாசம் பண்ணினாராம். தூங்குவான், நீங்கள் எழுப்புங்க. அவர் என்ன செஞ்சிட்டார், நல்லா ஜெபிச்சுட்டு வந்துட்டார். அதனால அதை அசைக்க முடியாது பாருங்க. என்ன ஆட்டம் போடுறாங்க இன்றைக்கி உங்கள் குடும்பத்தில், என்ன ஆட்டம் போடுறாங்க பொல்லாத மனிதர்கள். அதை பண்ணிடுவேன், இதை பண்ணுவேன், வேலையை விட்டே ஒன்று சோழி முடிச்சிருவேன், இதை செஞ்சிருவேன், அதை செஞ்சிருவேன், குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவேன், நொறுக்கிடுவேன், தள்ளிடுவேன்.
என்னெல்லாம் பேசுகிறாங்கன்னு சொல்லி வேதனையோடு இருக்கீங்களா? இன்னைக்கு உங்கள் வீட்டில் எலியாவின் தேவன் இறங்கி வருவார். அக்கினி தேவன் இறங்கி வருவார். அக்கினியின் தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், சர்வ வல்ல தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். கலங்க மாட்டேன், நான் கலங்க மாட்டேன், அக்கினி எனக்கு தான். ஒரு சகோதரி சொன்னாங்க, எங்கள் வீட்டில் கடனே கிடையாது, ஏதோ ஒரு மந்திரவாதம், வியாபாரத்தில் மந்திரம் வந்ததுனால காரணமில்லாத கடன், அந்த கடன்லேருந்து எழும்பவே எனக்கு முடியலை, இந்த பொல்லாத மனிதன் தான் எனக்கு காரணம், மந்திரவாதம் பண்ணி பொறாமையோடு கூட பண்ண நிமித்தமாக கடன் பிரச்சனை மாறவே மாட்டுக்கு. இன்னொரு சகோதரி, இந்த மனிதன் மந்திரவாதம் பண்ணால எனக்கு வியாதி, இந்த தரித்திரம், அந்த பிரச்சனை. அல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக இப்படி பொல்லாத மனிதர்களும் அசுத்தாவின் ஆட்டப்பட்டு கொண்டு இருக்கிறதா? நீங்கள் செப்பீங்க, எலியாவின் தேவன் இறங்குங்கன்னு சொல்லி கேளுங்க. எலியாவின் தேவன் வீட்டில் இறங்கிட்டாருன்னா அக்கினி இறங்கும். அந்த பல்ல லூய், அந்த மந்திரங்கள் தந்திரங்கள் பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகள், அவங்க போட்ட திட்டங்கள்லாம் அந்த அக்கினி எரித்து போடும். ஷபல வரி கத்தூரி மீக்கிறவா. இந்த பாருங்க, அழகாக பாருங்க, அந்த வாஸ்து அந்த அதிகாரம் போல் நீங்கள் வாஸ்து தியானிச்சு பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அவங்க என்ன செஞ்சாங்களாம்? கத்திகளால் ஈட்டிகளால் தங்களை கீறி கொண்டார்களாம். அல்ல லூயா. உரத்த சத்தமாக கூப்பிடுறாங்க, ஆடுறாங்க, குதிக்காங்க. கத்திகளால் என்ன செய்ய ஈட்டிகளால் தங்களை கீறி கொண்டாங்களாம். மத்தியானம் சென்ற பொழுது அந்தி வெளிச்சத்து நேரம் மட்டும் ஒரு சத்தம் இல்லை. அல்லேலூயா. இன்னைக்கு எலியாவின் தேவன் இறங்கி வந்துட்டார்னா உங்களுக்கு ஒரு மந்திரவாதம் எழும்பவே முடியாது. இஸ்ரவேலுக்கு ஒரு மந்திரம் இல்லை, யாக்கோபுக்கு ஒரு இல்லை. ஒரு வழியாக வந்தவன் ஏழு வழியாக ஓடுறான். உனக்கு ஒரு யுத்தம் பண்ணுவார் மேற்கொள்ள மாட்டார்கள். உன் பக்கத்தில் ஆயிரம் பேர் வலது பதினாயிரம் பேர் விழுந்தால் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்க ஒரு பலனை காண்பாய். அல்லேலூயா. எலியாவின் தேவன் இறங்கி வரணும் பாருங்க வீட்டுகளை. அல்லேலூயா. சத்தம் கொடுப்பார் இல்லை, மறு உத்தரவு கொடுப்பார் இல்லை பாருங்க. உன்னை எலியா எல்லா ஜனங்களையும் என்ன செஞ்சாராம்? கூப்பிட்டாராம், என்கிட்ட வாங்க. தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை செப்பனிட்டு இஸ்ரவேல் என்று என்ன செஞ்சார்? பேர் வச்சார். அவங்க நான்கு பேர் குதிச்சு முடிச்சாச்சு, ஆடி பாடி முடிச்சிட்டாங்க, ஒரு சத்தமும் பிறக்கலை. அல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கூட்டம் ஆடி பாடி உங்களுக்கு விரோதம் எழுப்பி கொண்டு இருக்கலாம். அந்த கூட்டமெல்லாம் ஆமேன் கர்த்தர் உங்களை கடிந்து கொள்வார். அந்த கூட்டம் இனி ஒன்றும் இல்லாமல் போகும். கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ண அக்கினி இறக்கி உங்களை யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, அவர் என்ன செஞ்சாராம்? பலிபீடத்தை செப்பனிட்டு அல்லேலூயா தானியம் அளக்கிற இரண்டு படி விதைத்தக்கதாக வாய்க்காலை உண்டாக்கி விறகுகளை அடித்து காளையை சந்து சந்தாக விறகு வைத்தார். பிற்ப நாலு குடம் தண்ணி கொண்டு வச்சு ஊற்றி இரண்டாம் தாரம் ஊற்றுனாராம், மூணாம் தாரம் ஊற்றுனாங்களாம். தண்ணீர் பலிபீடத்தை சுற்றிலும் ஓடிட்டான். வாய்க்கால் தண்ணீரால் நிரப்பினாராம். அந்தி பலி செலுத்தும் நேரத்தில் எப்படி கூப்பிடுறாரு பாருங்க, முப்பத்தாறாம் வசனத்தில், ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோப்புக்கும் தேவனாகி கர்த்தாவே, இஸ்ரவேலில் நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களெல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்று இன்றைக்கு விளங்க பண்ணும். அவருடைய வார்த்தையின்படி தான் அங்கே என்ன செய்யலை, மூணு வருஷமாக ஆறு மாதம் மழை பெய்யலை. உம்முடைய வார்த்தையின்படி தான் செய்தேன், நீங்கள் சொன்னீங்க நான் செஞ்சேன், நீங்கள் நிறுத்தி போட்டீங்க மழையை, ஆனால் என்னையும் இவன் ஏசுறான் அப்படிதான் நினச்சிருப்பாரு, மனசு நினச்சிருப்பாரு பாருங்க. நான் செய்தேன் என்று சொல்லி இன்றைக்கு விளங்க பண்ணும். அல்லேலூயா. என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும்னு சொல்லி எலியா என்ன செஞ்சாராம்? செவித்தாரம் பாருங்க. வானத்திலேருந்து அக்கினி இறங்கி வந்துட்டு அப்பொழுது கர்த்தர், முப்பத்தெட்டாம் வசனம், அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து இருந்த அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்கால் இருந்து தண்ணீரையும் நக்கி போட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினி இறங்கி வந்துட்டு பாருங்க, ஒன்றும் இல்லை, எல்லாத்துலையும் நக்கி போட்டுட்டான். வானத்தில் கர்த்தர் ஒரு அக்கினி புறப்பட்டு வந்து எலியா ஜெபிக்கும் பொழுது அக்கினி இறங்கி வந்து அல்லேலூயா விறகு தகன பலி மண் பட்சித்து எல்லாத்தையும் பட்சித்து போட்டுட்டு பாருங்க. தண்ணி கூட நக்கி போட்டோன்னு சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இன்னைக்கு எலியாவின் தேவன் உங்கள் வீட்டில் இறங்கி வரப்போகிறா. உங்கள் வீட்டில் இருக்கிற மந்திர கட்டுகள், தந்திர கட்டுகள், தரித்திர கட்டுகள், அல்ல பொல்லாத பொறாம கட்டு, மனிதனுடைய கட்டுகள், மந்திரம் தந்திரம் எல்லாம் இன்னைக்கு ஆமேன் அல்ல அக்கினி இறங்கி பட்சித்து போடும், நக்கி போட்டுன்னு சொல்லி வாசிக்கிறோம் பாருங்க. அல்லேலூயா. நீங்கள் பயப்படாதங்க, பயப்படாதங்க, செபிக்க ஆரம்பிச்சிருங்க, துதிக்க ஆரம்பிச்சிருங்க. எலியாவின் தேவன் இறங்கிட்டாருன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது பாருங்க. அல்லேலூயா. அப்புறம் அதெல்லாம் அவங்களெல்லாம் பிடிச்சு என்ன செஞ்சாராம்? அல்லேலூயா, கொன்று போட்டாராம். அதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய மழை வந்துச்சான். இன்னைக்கு உங்கள் வீட்டில் ஒரு ஆசீர்வாதம் வர முடியாதபடி, ஒரு திருமண காரியம் தடை த வர முடியாதபடி, ஒரு குழந்தை பெற்றெடுக்க முடியாத, ஒரு வீடு வாங்க முடியும், வீடு கட்ட முடியாது, ஒரு வாகனம் வாங்க முடியாதபடி உங்கள் பிள்ளை எதிர்காலத்தை கெடுத்து போகிற அந்த பொல்லாத மனிதர்கள், அந்த அசுத்தாயின் வல்லமைகள், அந்த மந்திர வல்லமைகள் இன்னைக்கு அக்கினி இறங்கும். அந்த சூழ்ச்சிகள், அந்த மந்திர கிரியைகளை கர்த்தர் அக்கினியாக இறங்கி வந்து எரித்து போடுவார். ஹல்லேலூயா. அதுதான் பாருங்க, நீங்கள் செபிக்கணும். எலியாவின் தேவனே நீங்கள் வாங்கப்பா. நீ கேட்பீங்களா? எங்கள் வீட்லேயும் எலியாவின் தேவனே இறங்குங்கப்பா, எலியாவின் தேவனே இறங்குங்கப்பா. எத்தனை பாடு, எத்தனை பிரச்சனைப்பா, எத்தனை பொல்லாத மக்கள் சூழ்ச்சி பண்ணி மந்திரம் பண்ணுறாங்கப்பா. ஒரு காரியமும் நாங்கள் செய்ய எடுக்க முடியல. இந்த இடத்த விற்கன்னு பார்க்க விற்க முடியலையே, ஒரு வீடு வாங்கன்னு பார்க்க வீடு வாங்க முடியலையே. ஆமேன். ஆக்சிடெண்ட்டாக என் பிள்ளை படுத்த படுக்கே இருக்கிறதே, என் கணவன் வேலைக்கு போகலையே, ஒரு மந்திரம் வந்ததுனால எத்தனை பிரச்சனை எல்லாம் முடங்கி கிடக்குதா உங்கள் வீட்டில். எலியாவின் தேவன் இறங்கிட்டார்னா, அக்கினியின் தேவன் இறங்கிட்டார்னா, அல்லேலூயா. அக்கினியின் தேவன் பாருங்க, எலியாவின் தேவன் அக்கினியின் தேவன் உங்கள் வீட்டில் இறங்கிட்டார்னா எல்லாவற்றையும் பட்சித்து போடும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எலியாவின் தேவனை வாங்கன்னு சொல்லி நீங்கள் கூப்பிடுவீங்களா? எலியாவின் தேவனை வாங்க. எலியா ஜெபிக்கும் பொழுது அக்கினி இறங்கி வந்தது போல நாங்களும் ஜெபிக்கும் பொழுது அக்கினி இறங்கி வரட்டும்னு சொல்லி நீங்கள் கேளுங்க தேவ பிள்ளைகளை. உங்கள் சூழ்நிலை சாதகமாய் மாறும். அக்கினி இறங்கி வந்து நேற்று வரைக்கும் பண்ணப்பட்ட அந்த மந்திரங்கள் தந்திரங்கள் எரிஞ்சு போகும்.
ஹல்லேலூயா. எரிஞ்சு சாம்பலாகும் பாருங்க. ஹல்லேலூயா. இன்னொரு இடத்துல கேட்க வாசிக்கும் பொழுது, அந்த தேவனுடைய மனுஷன் ஆனால் இப்பொழுது வானத்தில் அக்கினி இறங்கி உன்னை ஐம்பது பேரை பட்சி களவுன்னு சொன்ன உடனே அக்கினி இறங்கி பட்சித்து போட்டுச்சான் பாருங்க. இன்னைக்கு அப்படி செபிக்கும்படியே கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஒரு வைராக்கியமா, ஒரு வல்லமையா, அபிஷேகம் நிரம்பி அபிஷேகத்தோடும் அதிகாரத்தோடும் ஒரு தலைமுறை எழும்பட்டும். ராஜ்யங்கள் கீழடங்கும், தேசங்கள் சுதந்தரிக்கும். இன்னைக்கு அப்படி செபிக்கும்படியே கர்த்தர் உங்களுக்கு உங்களை குடும்பத்தை அழைக்கிறார். அல்ல வேதத்தை வாசித்து ஜெபித்து எலியாவின் தேவன் இறங்குங்கப்பா எங்கள் வீட்டில் இன்னைக்கு. அல்லேலூயா. ஒரு மணி நேரமாவது செபிங்க தெய்வ பிள்ளைகளை. அக்னி உங்கள் வீட்டில் இறங்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த அதிகாரம் ஃபுல்லாக வாசிக்கும் போது பாருங்க, தியானிக்கும் போது நல்லா இருக்குது. சபல வரி கதூரி விக்கிற உங்க வீட்டில் அக்னி இறங்குன்னு சொன்னா எலியாவின் தேவனை கூப்பிடுங்க. எலியாவின் தேவன் இறங்கிட்டு அக்னி இறங்கும். உங்கள் சூழ்நிலை சாதகமாய் மாறும். அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும் பாருங்க. அல்லேலூயா. அக்னி இறக்குனாரு, பள்ளிக்கூடத்தில் எல்லாரும் பட்சித்து போட்டார். அல்லேலூயா. அதெல்லாம் யார் தடையாக இருந்தாங்களோ, மழை வராதுக்கு யாரெல்லாம் தடையாக இருந்தாங்களோ அவங்களெல்லாம் கொன்று போட்டாங்க. ஒரு பெரிய மழை வந்துச்சான் பாருங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டில் பெரிய ஆசீர்வாதம் இறங்க போகுது. எலியாவின் தேவன் உங்கள் வீட்டில் இறங்கி ஆமேன் பட்சிக்கிறதெல்லாம் பட்சித்து போட்டு, அல்ல இல்லையோ நொறுக்கன்னு நொறுக்கி போட்டு, ஆமேன் வழிகளை திறந்து கொடுத்து உங்கள் சூழ்நிலையெல்லாம் நீ சாதகமாய் மாறப்போகுது. எலியாவின் தேவன் இறங்குங்கப்பா. அல்லேலூயா. எலியாவின் தேவனே இறங்கி வாருமே, எலிசாவின் தேவனே இறங்கி வாருமே, கலங்க மாட்டேன் நான் கலங்க மாட்டேன். எலியாவின் தேவன் இறங்கி வந்துட்டாங்க. விடுதலை, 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 விடுதலை. அதுதான் சமுதிர காத்திருந்து ஜெபிக்க சொல்றாரு. நீ செபி மகனே மகளே, காத்திருந்து செபி. அக்னி உன் வீட்டில் இறங்கு வரைக்கும் செபி. அந்த பட்சிக்கிற அக்கினி இறங்கி ஓ ரிக்கரவ உனக்கு விரோதம் இருக்குது பட்சித்து போடும். சபல வரி கத்தூரி விக்கரவா. ஜெபத்தை விட்டுறாதங்க, இன்னும் துதிங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என்னை அபிஷேகமே என் தலையை நனைக்க ஆவியால் நிரப்புமே, பாத்திரம் வழிந்தோடும் நிச்சலாலம் மூழ்கியே நேசர் அன்பில் மகிழ அக்கினி அபிஷேகம் எந்த நாவல் தீர்த்திடும். அல்லேலூயா, அல்லேலூயா. அக்கினி அபிஷேகம் இறங்கி வந்துட்டா. அல்லேலூயா. இப்போ உங்கள் வீட்டில் பெரிய அற்புதம் நடக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. எலியாவின் தேவனே வாரும் வாரும், வாங்க வாங்கப்பா.
வாங்கப்பா, அக்கினியாக்கும் என்னை அக்கினியாக்கும், எலியாவை போல அக்கினியாக்கும், பயன்படுத்தும் என்னை பயன்படுத்தும், ஒரு அக்கினி ஜுவாலையாய் பயன்படுத்தும். ஆமென். மனிதர் என்ன ஆட்டம் போட்டாலும், பிசாசு என்ன ஆட்டம் போட்டாலும் பாருங்க, எலியாவின் தேவன் இறங்கிட்டு அந்த ஆட்டங்கள் ஓட்டை எல்லாம் உடையும், நொறுங்கி போகும். இந்த கல்லில் மோதுகிறவன் நொறுங்கி போவான். இது எவன் வேணுமோ நசுக்கி போடும். அல்லேலூயா. பயப்படாதங்க, சோர்ந்து போகாதங்க. அல்லேலூயா. எலியாவின் தேவன் இறங்கி உங்க வீட்டில் வருவார். அல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த இரவு நேரத்தில் எலியாவின் தேவன் இறங்குங்கப்பா. ஒவ்வொரு வீட்லையும் இப்படி பிள்ளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எலியா ஜெபித்தாரப்பா, அக்கினி இறங்குற வரைக்கும் ஜெபித்தாரப்பா. உம்முடைய பிள்ளைகளும் ஆண்டவரே அக்கினி இறங்குற வரைக்கும் கர்மேல் பர்வதத்தில் நின்று ஜெபிக்க அல்லேலூயா உதவி செய்யுங்க. ஒரு ஜெபாவி ஊற்றுங்கப்பா. நானும் எலியா மாதிரி செபிப்பேன், நானும் அக்கினி இறங்குற வரைக்கும் செபிப்பேன். இந்த கடைசி நாட்கள் எலியாவை அனுப்புன்னு சொன்னீங்களப்பா, எலியாவை ஒவ்வொருவரையும் மாற்றுங்கப்பா, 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 மாற்றுங்கப்பா. கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே ஜெபாவி ஊற்றி செபிக்க வைங்கப்பா. ம அதில் எத்தனை நாளைக்கு தகப்பானே பொல்லாத மனையில் ஆட்டம் போடுவாங்கப்பா. ஆமே, பொல்லாத பிசாசு குடும்பத்தில் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருப்பான் ஏசப்பா. இன்னைக்கு தக அவனை ஆட்டம் ஓட்டம் எல்லாம் இன்னைக்கு ஆமே எல்லாம் இன்னைக்கு உடஞ்சி போக முடியாது. எலியாவின் தேவன் இறங்குங்க ஏசப்பா, இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா. மந்திர தந்திரம் எரிஞ்சு போக முடியாது. பரிசு தாவியை அசைவாடுங்கப்பா, பரிசு தாவின இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா. அதிசயம் நடக்கட்டும் ஐயா. சால லூய சூழ்நிலை சாதகம் மாறட்டும் தகப்பனே. உம்முடைய பிள்ளைய வீட்டில் அதிசயம் நடக்கட்டும் தகப்பனே. என்னென்ன காரியத்துக்காக அழுது புலம்பி கொண்டிருக்காங்களோ அந்தந்த காரியத்தில் இன்னைக்கு ராஜா எலியாவின் தேவன் இறங்கி அதிசயங்களை செய்வீராக. சூழ்நிலை சாதகமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. அதிசயம் நடப்பதாக, அற்புதம் நடக்கட்டும், அக்னி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், மந்திரங்கள் தந்திரங்கள் எரியட்டும், எல்லா போராட்டங்கள் எரியட்டும். பாவங்களை சாபங்களை மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்க. துணிகரமான பாவங்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். வல்லம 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 வல்லம. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் புதிய சிருஷ்டி, பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. புதிய சிருஷ்டியை மாற்றி புதிய காரியங்களை செய்யுங்க இயேசப்பா. நன்றிப்பா. கணவன் மனைவி சண்டை எல்லாம் எரிஞ்சு போகட்டும், எரியட்டும். தரித்திரம் வறுமை ஆமென் எல்லாம் எரியட்டும்ப்பா. திருமண தடைகள் எரியட்டும். குழந்தை கொடுங்க இயேசு. என்னென்ன காரியம் என்னென்ன காரியம் ஜெபித்து அந்தந்த அற்புதம் நடக்கட்டும். எலியாவின் தேவன் இறங்குங்கப்பா, அதிசயம் நடக்கட்டும். பகலெல்லாம் பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம், இரவை காண செய்தீரே ஸ்தோத்திரம். நல்ல தகவல் தூக்கத்தை கொடுங்க. ஜெபாவை ஊற்றி ஜெபிக்க வைங்கப்பா. பரிசுத்தம் பரிசுத்தம் இல்லைங்க. உலகத்திலே சமாதானம் அரமனை சுகமும் இருக்கட்டும் ராஜா. அல்ல இல்லை வழி திறந்து கொடுங்க. எல்லா கோணலையும் செவையாக்கி கொடுங்க இயேசப்பா. ரட்சிக்கப்படட்டும் கணவன் மனைவி ரட்சிக்கப்படட்டும். எங்கள் வீடு அல்ல குட்டி பரலோகமாய் மாற கடவுது இயேசுவின் நாமத்தினால. ஆமென். அல்லேலூயா. நன்றி, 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 நன்றி இயேசப்பா. இப்படி வல்லமை தொடர்ந்து இறங்கிக்கிட்டே இருக்கட்டும். ஒவ்வொரு வீட்லையும் அதிசயம் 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 நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும், நடக்கட்டும், வழி திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. அல்லே லூயா, அல்லே லூயா. சூழல் எல்லாம் நீ சாதகமாய் மாற கடவுது இயேசுவின் நாமத்தில். சோர்ந்து போன பிள்ளை உற்சாகப்படுத்துங்க இயேசப்பா. சோர்ந்து போன பிள்ளை பலப்படுத்துங்கப்பா. சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுங்க இயேசப்பா. ஆனந்த தைலத்தை கொடுத்து பாட வைங்க, துதிக்க வைங்க. இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.